Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்தால் நம் நலம் பெற முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட எண் நிறம் என்ன, மேலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களையும் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 12 ராசிகளில் உங்களுடைய ராசி பலனுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ராசி பலன்களை தனியாக பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஒருவேளை உங்கள் நண்பருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, நீங்கள் மற்றவருடைய ராசி பலன்களையும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அன்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி அனைவருமே உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்பதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசியிலேயே கேது பகவானும் 3ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது தவிர ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது கல்விக்காக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் செயல் வீரராக திகழ்வீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் நீங்கள் மேக்சிமம் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இப்போ உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். வேலைகளை நீங்கள் திறம்பட செய்து சிறப்பாக முடிப்பது மட்டுமில்லாமல் மிக விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். காரிய வெற்றிகள் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்துல உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய வகையில் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பூரணமாக ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே குடும்ப வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குங்க.
அலுவலக பணிகளை உங்களுக்கு தேவையான பதவி உயர்வுகள் மற்றும் பணியிட மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. இப்பொழுது உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடும் என்பதால் திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு நல்ல ஒரு தேதி குறிக்கக்கூடிய வகையில் சுபகாரிய முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்களது இல்லத்தில் வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கிறதுனால திருமணமான இளம் தம்பதியராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அல்லது குடும்பத்தில் யாராவது அப்படி இருந்தாங்கன்னா அவர்களுக்கு ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைக்கிறது நண்பர்களே. இந்த தினம் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து பேசுறது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் வந்து மற்றவர்களுடைய சென்டிமெண்ட் வந்து காயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனமா இருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது காதலரை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது காதலரை மனதில் நினைத்து கொண்டு இன்றைய நாளை நீங்கள் கழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். தொலைபேசியில் இரவு நேரங்களில் பேசுவது உங்களுக்கு மன ஆறுதலை தரும். இந்த தினம் அலுவலக பணிகளில் நல்ல தகவல் ஒன்றுகளை தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. வேறொருவருக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு பரிசுகள் மற்றும் நீங்கள் சிறப்பு மிக்கவராக மற்றவர்களிடமிருந்து தனித்து தெரியக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மற்றவர்களுக்கு உதவி செய்ய தயங்காதீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மண் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடனான உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுடைய மூடு வந்து ரொம்ப சூப்பராக நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையில எந்த விதமான ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மனதில் மகிழ்ச்சியில் பங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மிக மிக தைரியமாக உங்களது காரியங்களை மிக மிக விரைவாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் காரணமாக அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் இன்றைய தினம் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதோ நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி வரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பாக நீங்கள் இன்றைய தினம் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. எனவே மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் வியாபாரம் தொடர்பாக சில வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. பயணங்கள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். புதுசா நிறைய பொருட்களை வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் கண்டிப்பாக பயணங்களை தவிர்க்க வேண்டாம். புதிய பொருட்கள்ல ஆர்வம் செலுத்துவீங்க. சில மகிழ்ச்சியான பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இன்றைய தினம் ஷாப்பிங்ல நீங்க இருப்பீங்க. இந்த தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு மனத்தெளிவு இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. மனம் விட்டு நீங்க மற்றவங்க கிட்ட பேசுறது மூலமாக நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலையை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நெருக்கமானவர்களிடம் கண்டிப்பாக மனம் விட்டு பேச முயற்சி செய்யுங்கள், அதை மிஸ் பண்ணிவிட வேண்டாம். கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு குறையிறதுனால மனசுல நிம்மதி பெருகும். ஒரு திருப்தியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது எதிர்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை கூட இன்றைய தினம் நீங்கள் உணர்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் அமையும். பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே சொத்து பிரிவு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், மகிழ்ச்சிகள் பெருகும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்க ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் துலாம் ராசி அன்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளைய தின சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.